கொடுமுடியிலிருந்து வந்த தம்பிக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முழங்காலில் வந்து ஜவ்வு கிழிஞ்சு போச்சு மக்களே. இது வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம பதிவு பார்த்துருக்காரு. பார்த்ததுக்கப்புறம் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, நிறைய பக்கம் பார்த்துட்டேன், பட் வந்து எனக்கு உண்மையாக ஒரு ஒரு சொல்யூஷனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு முதல் கட்டு போட்டுட்டோம். முதல் கட்டில் போ போட்டு திரும்ப ரெண்டாவது கட்டில் வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டு பார்த்தீங்கன்னா வலியெல்லாம் பரவாயில்லன்னு சொல்லியிருந்தாருங்க. ஆமாம், மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா மூணாவது கட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு பெயின் எல்லாம் ரெடி ஆச்சு. இப்போதைக்கு எனக்கு முதல்ல இருந்த பெயின் இப்போ சுத்தமாக எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணோம்னா, தம்பி ஒரு ஹானர் ஒர்க் பண்ண வச்சு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம நினச்சிட்டோம். ஆமாங்க மக்களே, மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஆமாம், நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான் நம்மளோட வைத்தியசாலை இருக்குங்க மக்களே. ஆமாம் மக்களே, நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் ஜவ்வு கிழிதல், மூட்டு விலகல், அதே மாதிரி எலும்பு முறிவுக்கும் நாம வைத்தியம் பார்க்குற மக்களே. ஆமாம், அது எப்பேற்பட்ட முறிவு இருந்தாலும் சரி. ஆமாம், மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.